வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம காளான் பண்ணைக்கான ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா எலி பிரச்சனை. கொஞ்சம் அது கொஞ்சம் இல்லை, அதான் மெயின் பிரச்சனையாகவே இருக்கும். நம்ம ஈல்டு கொண்டு கொண்டுன்னு வரதுலே பெட்டு போட்டு ஒரு பேக் நல்லா ஸ்டெர்லைட் பண்ணி பேக்கெல்லாம் கரெக்டாக போட்டு விதை சீடு நல்லா பார்த்து வாங்கி வைக்கல் பார்த்து வாங்கி பேகு போட்டு நம்ம அந்த மைசிலிங் ஃபார்ம் ஆகிற டைமில் ஷெட்டுக்குள்ளே எலி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொலாப்ஸ் பண்ணுறோம். இப்போ இந்த எலி பிரச்சனையாலே பார்த்திங்கன்னா நிறையா பேர் நான் போய் ஃபஸ்ட்டு ஷெட் ஷெட்டு நான் போடுறதுக்கு முன்னாடி போய் விசிட் பண்ண போக பார்த்து ஒரு செஞ்சுக்கிட்ட ஒரு ஷெட்டுக்கு போயிருந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பச்சை வலையை வச்சு ஃபுல்லாகவே அந்த சொல்கிறது அந்த கம்பி வலையை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியிருந்தார். பார்த்தீங்கன்னா அதுக்குமே அது வந்து செட் ஆகலை. எந்த சைடு இருந்து தான் வருதுன்னே தெரியல. ஆனால் ஃபுல் பேக்கையும் வந்து கடிச்சு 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 போட்டு இது கடிக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதான ஸ்ப்ரிங்க்லரோ ஃபாகரோ வச்சு ஸ்ப்ரே பண்ணுறோன்னா அந்த தண்ணி வந்து நேராக உள்ளே போகும். பெட்டுக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக கண்டாமினேஷன் வரும். இந்த எலி வந்து எப்போ கடிக்கும்னா அந்த மைசிலிங் வந்து ஃபார்ம் ஆகும். ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு பதினாலு நாளுக்குள்ளே நல்லா மைசிலிங் க்ரோத் வர பார்த்து அதுலேருந்து ஒரு மாதிரி வாசனை வரும். ஒரு தேங்காய் பூ வாசனை அளவுக்கு வரும். அது காட்டுறேன் இருங்க, உள்ள பேகு சீட்டுக்குள்ளே போய் காட்டுறேன். அந்தளவுக்கு ஃபார்ம் ஆக பார்த்து அந்த வாசனை வர பார்த்து அதில் தான் அந்த எலியோ அணில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் கடிக்கலை. எலி கடிக்கும். எலி கடிச்சு அந்த வாசனைக்காக கடிக்கும். அது கடிக்கிறது வந்து பெட்டை மட்டும் கடிக்காது. அந்த நம்ம கட்டி ரோப் வச்சு கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து கடிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா மொத்த பெட்டுமே சாஞ்சிரும். சப்போஸ் அதுலேருந்து ஏதாவது முக்கு மாதிரி வந்து காளான் முக்கு வந்தாலும் டோட்டலாக கீழே சாஞ்சிச்சுன்னா எல்லாமே ஓடும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் தான் ஆகும். எலி பிரச்சனை இருந்தாலே ஃபஸ்ட்டு வந்து எலி பிரச்சனையை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷெட்டுக்குள்ளே ப்ராப்பராக பெட்டு ஏற்றுங்க. ஏன்னா எலி பிரச்சனையை வச்சிக்கின்னு ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோ தான் இது பண்ணாலும் அது கடிச்சிட்டு தான் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வழியும் இல்லை. அதை பிடிச்சி கூண்டு வச்சு ஒன்று பிடிக்கணும், இல்லை அந்த எலி ட்ராப் அந்த ஃபோன் மாதிரி வச்சு அப்படி தான் வச்சு அதை வந்து அந்த எலி பிரச்சனையை சரி பண்ணணும். மற்றபடி வேறு ஒரு ஆப்ஷனே இல்லை. அதுக்கு இந்த மருந்து வைக்கிறது, மருந்து மோஸ்ட்லி ஷெட்டுக்குள்ளே வைக்க முடியாது. ஏன்னா அதனால் ஒரு ஃபங்கஸ் வந்து ஷெட்டில் அஃபெக்ட் ஆச்சுன்னா அதுவுமே வந்து கண்டாமினேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி இந்த கூண்டு மெத்தட் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அந்த பிரச்சனை இது வரைக்கும் வரல.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட ஷெட்லேருந்து எடுத்து அனுப்ப சொன்ன வீடியோ இது. ஏன்னா நம்ம ஷெட்டில் அந்த பிரச்சனை இல்லாததுனால இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் அவர் ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குறைச்சி கடிச்சு வச்சுருக்குது, மேலே இருக்கிற பெட்டை பார்த்து கஷ் கடிச்சு வச்சுருக்குது. இது வந்து கீழே அடியில் வச்சுக்கிறது. நம்ம வந்து பேக் போட்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் கிட்ட வெளியில் வச்சுருந்த, வெளியிலனா அந்த உரியில் கட்டாத வச்சுருக்கிற இடத்துலையும் கடிச்சு வச்சுருக்குது. அதை காட்டி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் புரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை எனக்கு வந்து அந்த பிரச்சனையை கொஞ்சமாச்சும் நீங்கள் குறைக்கணும்னு இதெல்லாம் இந்த பிரச்சனை முன்னாடியே தெரிகிற மாதிரினா ஃபஸ்ட்டு வந்து ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு அடி பக்கம் கல் போட்டு செவுரு மாதிரி சுற்றி போட்டு விட்ருங்க. ரெண்டு அடி பக்கம் ஒரு காம்பவுண்ட் செவுரு மாதிரி எழுப்பிட்டிங்கன்னா அது வழியே அந்த எலி வர்றதுக்கான ஒரு கொஞ்சம் பாசிபிள் வந்து குறையும். மற்றபடி வராத இருக்கான்னு சொல்ல முடியாது.
ப்ளஸ் நம்ம கீத்தாக வச்சுருக்கிறத விட அந்த மாதிரி வச்சுருந்தா கொஞ்சம் குறையும். அப்படி கட்டிட்டு நம்ம கீற்று கட்டி அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஷேர் நெட் சுற்றி கட்டி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு குறையும். அப்படின்னுமும் எலி வருதுன்னா வரும், அது அதனால் மட்டும் குறைஞ்சிடாது. அப்படி வர பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக அந்த கூண்டு வச்சு அதை பிடிச்சி தான் ஆகணும். இப்போ என்னோடய ஷெட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே மரமாக தான், மரத்துக்கு கீழே தான் கவர் ஆகிருக்கும். இந்த சைடு வேப்ப மரம், இந்த சைடு ஃபுல்லாக தென்னை மரம், பின்னாடி மாமரம், அந்த சவுக்கு தோப்பு இருக்கும். இதுக்கு நடுவில் தான் ஷெட்டு இருக்கும். ஏன்னா அணிலேருந்து எல்லாமே வரும் உள்ளே, ஆனால் உள்ளே வராது. அதை இந்த பேக்கையோ இது வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு எதுவும் கடிச்சு அந்த எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. அதனால் எனக்கு அதை பற்றி தெரியல. நான் பர்சனலாக போய் நாலஞ்சு பண்ணி விசிட் பண்ணதில் எல்லாருக்குமே அந்த எலி பிரச்சனை இருந்தது இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு இந்த எலி பிரச்சனை இருந்துச்சு எனக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனையும் வரல. நான் அந்த அளவுக்கு வந்து ப்ராப்பராகவும் எப்படி சொல்கிறது, இந்த செவுரு வைக்கலை, ஷேர் நெட் கட்டலை. உங்களுக்கு கீழே போய் காட்டுறேன், அது தெரியும் நல்லா. அதனால் சுற்றி மேலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே மரமாக தான் இருக்கும். இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு கூட அணில்லாம் வரும், ஆனால் அந்த இடத்துக்கு வராது, உள்ளுக்குள்ளே வராது. அதனால் எனக்கு இந்த ரெண்டு பிரச்சனையும் இப்போ இல்லை. அப்படி சப்போஸ் இருந்து நான் அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் தெரிஞ்சிருந்ததுன்னா, நான் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு கரெக்டாக அதை சொல்லுவேன். இது நான் போய் விசாரித்த வரைக்கும், இந்த எலி பிரச்சனை வச்சு எலி பிரச்சனை வந்தவங்க விசாரித்த வரைக்கும் எனக்கு சொன்னவங்க இந்த பதில் தான். ஒன்று வரதுக்கு முன்னாடி பார்க்கணும், வரதுன்னா குறைக்கிறதுக்கு பார்க்கணுன்னா அந்த கல் சுற்றி வச்சு செவுரு வைக்கிறது, ப்ளஸ் ஷேர் நெட் கட்டுறது. அப்படி வ ஷெட்யூலில் போட்டுட்ட பிறகு வருதுன்னா கண்டிப்பாக அதை கூண்டு வச்சு முடிச்சு தான் ஆகணும். இந்த ஷெட்டோட சைஸ் தான், எல்லா சைடுமே கேப் இருக்கும். இதெல்லாம் வந்து நான் இந்த ஜன்னலுக்காக கட் பண்ணது. இதையும் கூட நான் சரியாக க்ளோஸ் பண்ணலை. கீழே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செவுரும் இது பண்ணல, நான் ஷேர் நெட்டும் கட்டல, எதுவுமே கட்டல. ஆனால் வழி எல்லாமே இருக்குது. அது வந்து போய் கடிக்கணும்னா எல்லா வழியுமே இருக்குது. இந்த சைட்லேருந்தும் வரலாம், எல்லா சைட்லேயுமே வழி இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு அந்த பிரச்சனை மட்டும் வரல, அது ஏன்னு தெரியல. மற்றபடி அணில்லாம் கூட வரும் போகும், ஆனால் உள்ளே வராது. இந்த சுற்றியுமே இருக்கும், ஆனால் உள்ளே வரல. அதனால் இந்த ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நாம் ஏன்னா ஷெட்டுக்குள்ளே மருந்து வைக்க முடியாதுன்றதுனால கண்டிப்பாக கூண்டு வச்சு மட்டுமே பிடிச்சாகணும்.